எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த அடைக்கல பத்து பாசுரங்களை நம்ம பழைய அந்த வீடியோ செஷனில் பார்த்துட்ருக்கோம். எட்டு அடைக்கல பத்து பாசுரங்களை சேவிச்சிட்டோம். இந்த வீடியோ செஷனில் ஒன்பதாவது பாசுரத்தை நம்ம இப்போ அனுபவிக்கலாம். சுருதி நினைவு இவையறியும் துணிவிடையார் தூய்மொழிகள் பரிதிமதி ஆசிரியர் பாசுரம் சேர்ந்து அருக்கணங்கள் கருதியொரு தெளிவாளால் கலக்க மறுத்து அத்திகிரி பரிதிமதி நயனமுடமை பரமனடி பணிந்தேனே. அதாவது இதில் பெருமாளுடைய கண் அழகுக்கு இதில் அவருடைய கண்ணால் நமக்கு சரணாகதி கொடுக்கும் பொழுது என்ன ஆறுது அப்படின்றது இந்த பாசுரத்தில் தேசிகர் சாதிச்சிருக்கிறார். சுருதி நினைவு இவை அறியும். இந்த வேதங்களை, சுருதினா வேதங்கள், வேதங்களை வந்து நம்மளால மனப்பாடம் பண்ண முடியாது. அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தணும், திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் சுருதி நினைவு இவை அறியும். திருப்பி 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 வேதங்களை திருப்பி திருப்பி திருப்பியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கிற வேத விற்பனர்கள் துணிவுடையார் தூய மொழிகள், ஆச்சாரியர்களுடைய அருள்மொழிகள். துணிவுடையார்னா இந்த இடத்துல ஆச்சாரியர்கள், அவாதான் துணிந்த பெருமாளுக்கு நமக்கும் ஒரு பாலமா இருக்காளாம். அதனால அவளுடைய துணிவுடையார் தூய்மொழிகள் பரிதிமதி ஆசிரியர். அது மட்டும் இல்லாம சூரியன் சந்திரன் இவாளமும் நமக்கு ஒரு ஆச்சரியர்கள். காத்தால சூரியன் இந்த பக்கம் எழுதுக்கிறது, சாயந்தரம் அந்த பக்கம் மறையிறது. நடுவுல எங்காவது பிரச்சனை பண்றதா? நடுவுல மேகம் வேணா அதை பிரச்சனை பண்ணலாம். ஆனா சூரியன் தன்னுடைய வேலையை கரெக்டா செய்யறது. அந்த மாதிரி ஒரு நிலவு மதி, அது என்ன பண்றது? சாயந்தரம் ஆனா வானத்துல வருது, காத்தால ஆனா மறையிறது. அவளுக்கு யாராவது டைம் டேபிள் போட்டு கொடுத்தாளா? இந்த டைம் நீ வரணும், இந்த டைம் நீ போகணும், இல்லையே. நம்மளுடைய வேலையை கரெக்டா செய்யறதுக்கு அதுவும் அந்த சூரியனும் சந்திரனும் கூட ஒரு ஆச்சாரியர்களும் ஆசிரியர்கள் தான். பாசுரம் சேர்ந்த அருக்கணங்கள், அதாவது நமக்காக பிரபந்தங்களை சேர்ந்த அந்த பெரிய பெரிய ஆழ்வார்கள். அறுதியொரு தெளிவாளால், அதாவது இதெல்லாம் நம்ம மனசுல வச்சுண்டு மிக தெளிந்த புத்தியுடன் இதெல்லாம் யார் யார் பண்ணியிருக்கா? வேத விற்பன்னர்கள், நமது ஆச்சாரியர்கள், இயற்கை, அது மட்டும் இல்லாம ஆழ்வார்கள், இவர்களெல்லாம் நமக்காக இந்த வழிதான் நல்வழி நமக்காக சொல்லியிருக்கா. அதை நம்ம தெளிவாக கலக்க மறுத்து அத்திகிரி, எந்தவித கலக்கமும் தயக்கமும் இல்லாமல் அந்த அத்திகிரி பெருமாளுடைய பரிதிமதி நயனமுடைமை, அதாவது சு அவருடைய ரெண்டு கண்ணை பார்க்கும் பொழுது ஒரு கண்ணு சூரியனாகவும் ஒரு கண்ணு சந்திரனாகவும் இருக்குது. இப்போ கூட நீங்க திருப்பதியில பார்த்திருப்பீங்க, பெருமாளுக்கு நல்லா பெருசா திருமண் காப்பு போட்டிருப்பா, கண்ணை மறைக்கிற அளவுக்கு. ஏன்னா அந்த கண்ணை மறைக்கிற அளவுக்கு அவர் போடலைன்னா அந்த அவருடைய தயாகுணமோ இல்லை அவர் மற்றவருடைய தீங்கு பண்றவாளை அழிக்கிற குணமா பட்டுனவாளை ரொம்ப மோசமா அழிச்சிடுமா. அதனால கொஞ்சோண்டு திறந்து விட்டுருக்கா. அந்த தயவுன்ற அந்த கொஞ்சம் தயவத்திலேயே நீ நிறைய கடல்ல அகப்பட்டுடுவ. அந்த கொஞ்ச தீவினை பண்ண அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுடுவான். அந்த சூரியன் போன்ற அந்த செங்கண்கள், அந்த நிலவு போன்ற அந்த மெ மென் கண்கள், இதுல ஃபுல்லா பார்க்க முடியாதாம். கொஞ்சமா திறந்ததுக்கே நம்ம இவ்வளோ நல்லதோ கெட்டதோ அனுபவிக்கிறோம். அப்படிப்பட்ட நயனங்களை கொண்டவர் பரமனடி பணிந்தேனே, அப்படிப்பட்ட பெருமாளுடைய கால்களை நான் பணிந்து விட்டேனே அப்படின்னு சொல்ற. அதாவது நம்ம நம்ம எப்படி இருக்கணும், இவாளெல்லாம் சேவிச்சிருக்கா யாரு? வேத விற்பனர்கள், அது மட்டும் இல்லாம ஆச்சாரியர்கள், அது மட்டும் இல்லாம இயற்கை ஆழ்வார்கள், இவாளெல்லாம் சேவிச்ச அந்த பெருமாளை தெளிவாக ஒரு பயமும் இல்லாமல் அந்த பருதிமதி நயனமுடைமை அப்படிப்பட்ட செங்கன் திருமாலாய் அவனுடைய பரமனடி, அவனுடைய பாதங்களை நாம் பணிந்தேனே அப்படின்னு தேசிக்கிறதுல சாதிக்கிறார். சுருதி நினைவு இவை அறியும் துணிவுடையார் தூய்மொழிகள் பரிதிமதி ஆசிரியர் பாசுரம் சேர்த்து அருக்கணங்கள் கருதியொரு தெளிவாளால் கலக்க மறுத்து அத்திகிரி பரிதிமதி நயனமுடைமை பரமனடி பணிந்தேனே. மிக்க நன்றி. இந்த பாசுரங்களை நீங்களும் அனுபவித்து நல்லபடியா நம்ம பெருமாள் கிட்ட சரணாகதி அடைவோம். நன்றி. அடுத்த வீடியோ செஷன்ல பத்தாவது பாசுரத்தை நம்ம அனுபவிக்கலாம், சேவிக்கலாம்.